வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது தமிழக வரலாறும் பண்பாடும் என்கிற தொடர் காணொலி வரிசையில் திணை வாழ்வியல்ல வாணிகம் பற்றி பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் வெளிநாடுகளுக்கு என்ன மாதிரி பொருட்களை ஏற்றுமதி பண்ணாங்க, அதே மாதிரி என்ன மாதிரி பொருட்களை வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி பண்ணாங்க, தமிழருடைய அந்த வாணிகத்தில் என்னென்ன சிறப்புகள்லாம் இருந்தது எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பண்டைய கால தமிழர்கள் பார்த்தீங்கன்னா பல நாடுகளோட வணிக தொடர்பு வச்சுருந்துருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிரேக்கம், ரோம், எகிப்து, பாபிலோனியா, அரேபியா, சுமேரியா இந்த மாதிரி நாடுகள் கூட அவங்க வணிக தொடர்பு வச்சுருந்துருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிரேக்கம், ரோம் போன்ற நாடுகள்லேருந்து வந்த வணிகர்கள்லாம் தமிழ் இலக்கியத்தில் யவனர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பல இலக்கியங்களில் பார்க்குறோம். குறிப்பாக வந்து முல்லைப்பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா யவனன்ற பேர் குறிப்பிட்டிருக்காங்க. இவங்க கிரேக், ரோம் நாடுகள்லேருந்து வந்தவர்கள். தமிழகத்திலிருந்து பாபிலோனியாவுக்கு துணிகளை அதிகமாக ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அதில் மஸ்லின் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப மெல்லிய துணிகளை வந்து பாபிலோனியாவுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அரிசியை பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. இந்த அரிசி பார்த்தீங்கன்னா தமிழ்ச்சொல், நம்முடைய தமிழ்ச்சொல். இதை கிரேக்க மொழியில என்னன்னு சொல்றாங்கன்னா அரிசா அப்படின்னு சொல்றாங்க. அந்த மொழியில கருவா அப்படின்னு ஒன்று பயன்படுத்துறாங்க. அது வந்து லவங்கம். அதே மாதிரி கார்பியன் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்றாங்க. அது வந்து இஞ்சி. இதனுடைய வேர் பார்த்தீங்கன்னா ஜிஞ்சி பாரஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயன்படுத்துறாங்க. இந்த மாதிரி நம்ம நாட்டிலேருந்து போன பொருட்கள் வெளிநாட்டுக்கு போன பிறகு அவங்களுடைய அந்த உச்சரிப்பு மாறும்போது நம்முடைய அரிசியை அரிசா அப்படின்னு சொல்லிட்டும், அதே மாதிரி இஞ்சியை ஜிஞ்சி அப்படின்னு சொல்லிட்டும் இந்த மாதிரிலாம் பலவிதமான பெயர்களிட்டு அழைச்சிருக்காங்க. இந்த மாதிரி இருவேறு மொழிகளுக்குள்ள அந்த தோன்றக்கூடிய அந்த மொழி கலப்புன்றது அந்த காலத்தில் அதிகமாக இருந்திருக்கு. அதே மாதிரி சேர நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அது ஒரு துறைமுகப்பட்டினம், தொண்டி என்கிற துறைமுகம் அங்கே இருக்குது. அந்த தொண்டியை அந்த காலத்தில் வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க திண்டீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முசிறிய முசிறிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பொற்காட்டை வந்து பகரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குமரியை வந்து கொமரி அப்படின்னும் ரோமர்கள் குறிப்பிட்டிருக்கதாக நமக்கு ஆய்வாளர்கள் தகவல்கள் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ரோமாபுரி ஆசிரியர்கள்லாம் எழுதிய நூல்கள் மூலமாக தமிழகத்துடைய துறைமுகம் அந்த காலத்தில் எப்படி இருந்தது அப்படின்றதுல நம்ம ரொம்ப எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ரோமாபுரியுடைய தங்கம் தமிழர் கைக்கு எப்படி வந்தது அப்படின்றதெல்லாம் ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க. ஆறு லட்சம் பவுன் மதிப்புள்ள ரோமாபுரி தங்கம் தமிழ்நாட்டுக்கு செல்லக்கூடிய சூழல் வந்து இருந்திருக்கு. அதை வந்து அந்த நாட்டில் இருந்த மக்கள் வந்து எதிர்த்தாங்க அப்படின்ற மாதிரி செய்தியெல்லாம் வந்து ஆய்வாளர்கள் குறிப்பிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சுமேரியா நாட்டோட மிகப்பெரிய ஒரு வணிக தொடர்பை நம்முடைய தமிழர்கள் வச்சிருந்திருக்காங்க. சுமேரியாவுடைய தலைநகரில் சந்திரனுக்கு கட்டப்பட்ட கோயில் அந்த சிதைவுகள் கிடைச்சிருக்கு. அந்த சிதைவுகளில் தமிழகத்துடைய தேக்கு மரத்துண்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த காலகட்டம், அதாவது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்திருக்கும், இங்கிருந்து தேக்கு போயிருக்குன்னா கிமு நாலாயிரம் நூற்றாண்டு அப்படின்றாங்க.
பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் வளங்கெழு முசிறி அப்படின்னு அகநானூறுல ஒரு பாட்டு வரும். அந்த மாதிரி யவனர்கள் கப்பல்கள்ல பொன்னை கொண்டு வந்து இறக்கிட்டு இங்கிருந்து மிளகை கொண்டு போன தகவல்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரி, இப்படிப்பட்ட இந்த வணிக தொடர்பு வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு செல்வம் கொழிக்கக்கூடிய ஒரு தொழிலாக இருந்திருக்கு. ஏன்னா நம்ம இங்கிருந்து ஏற்றுமதி பண்ணும்போது அதற்கு கிடைக்கக்கூடிய பொருட்கள்லாம் ரொம்ப விலைமதிப்பான பொருட்களாக நமக்கு கிடைச்சிருக்கு. இருந்தாலும் கூட நீதி நேர்மை தவறாமல் நடுநிலையோட இந்த வணிகத்தை நம்முடைய தமிழர்கள் நடத்தியிருக்காங்க. இதை நம்ம பட்டினப்பாலையில ஒரு பாடல்ல பார்க்குறோம். கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறைபடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது குடுக்கல் வாங்கல், இதுல வந்து கொடுக்கறத கம்மியாக கொடுத்துட்டு வாங்குறத நிறைய வாங்குறது அப்படின்ற ஏமாத்து வேலையெல்லாம் தமிழர்கிட்ட இல்லை அப்படின்றத பார்க்குறோம். நைல் நதிக்கரையினுடைய துறைமுக பட்டினமான அலெக்சாண்ட்ரியால பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான இந்தியர்கள் கூட்டம் கூட்டமாக கூடி தங்களுடைய சரக்குகளிலிருந்து விற்பனை செய்திருக்காங்க அப்படின்ற தகவலை நம்ம பார்க்குறோம். தமிழகத்திலிருந்து ஐரோப்பிய நாடுகள் பல நாடுகளுக்கு பண்டங்களை நம்முடைய தமிழர் ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. புலி, சிறுத்தை, யானை, குரங்கு, மயில், கிளி, வேட்டை நாய்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழகம் ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்குது. தமிழகத்து வேட்டை நாய்களுக்கு வெளிநாட்டில் ரொம்ப ஒரு ஒரு மதிப்பு இருந்திருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலிருந்து வீரம் மிக்க அந்த யானைகள்லாம் ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அயல் நாட்டு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய பாம்புகளை கொள்முதல் பண்ணி பண்ணியிருக்காங்க. அதாவது இன்னைக்கு நம்ம பாம்பு கடத்துறாங்க அப்படின்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, இது இன்னைக்கு நேற்று கிடையாது, பல காலம் பல காலமாக நடந்து வருது அப்படின்றத வரலாற்றை எடுத்து பார்க்கும்போது தெரியுது. இந்தியாவிலிருந்து இறக்குமதியான ஒன்பது அடி நில ஒரு நல்ல பாம்பை எகிப்துல ஒரு ஆய்வாளர் பார்த்ததாக அவங்களுடைய குறிப்புல வந்து எழுதியிருக்கிறத நாம பார்க்குறோம். சரி, என்னெல்லாம் எங்கிருந்து ஏற்றுமதி பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா முசிறி துறைமுகத்திலிருந்து மிளகை ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கொற்கை துறைமுகத்திலிருந்து முத்துக்களை ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. காவிரி பூம்பட்டினத்திலிருந்து துகில், அகில், சந்தனம் இதெல்லாம் வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எப்படி தெரியுதுன்னா, அரிக்கமேடு என்று அந்த இடத்துல அகழ்வாய்வு நடக்கும்போது அங்கே இருந்த சில மண்கலன்கள் மற்றதெல்லாம் வந்து ஆய்வு பண்ணும்போது இது இது சார்ந்த ஆதாரங்கள்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு. அது மூலமாக சொல்கிறாங்க. அதே மாதிரி குயவர்கள் அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, பானைகளை ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அந்த பானைகள் இந்தியாவை சார்ந்தது, தமிழகத்தை சார்ந்ததுன்றதுக்காக தங்களுக்கென்று இருக்கக்கூடிய தனிப்பட்ட முத்திரையை அதில் பதிச்சு அனுப்பியிருக்காங்க. அதே மாதிரி வெளிநாட்டிலேருந்து நம்ம இறக்குமதி பண்ண பொருட்கள்ல ரொம்ப முக்கியமானது மது, அதாவது தேரல் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மதுவை, தேரலை பெரிய பெரிய இரட்டை பிடி கொண்ட மது சாடிகள் மூலமாக கொண்டு வந்தாங்க அப்படின்றாங்க. அந்த மது சாடிகளை இங்கே கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. அதற்கு இணையாக தமிழகத்திலிருந்து மிளகு, லவங்கம், கலிங்கம் இதெல்லாம் வந்து ஏற்றுமதி பண்ணாங்களாம். கலிங்கம்னா துணி. இந்த மாதிரி இரட்டை பிடி மது சாடிகள்லாம் வந்து இங்கே அரிக்கமேடு அப்படின்ற இடத்துல நடந்த அகழ்வாராய்ச்சி நமக்கு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி அந்த மதுவை ஊற்றி குடிக்கக்கூடிய கண்ணாடி பொருட்கள், மதுபான கிண்ணங்கள் அங்கே அரிக்கமேடு அகழ்வாராய்ச்சியில் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்படின்னா அப்போது எத்தனை ஆண்டு காலத்துக்கு முன்னாடி நம்முடைய தமிழர்கள் இதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க, உருவாக்கியிருப்பாங்க, இதை வந்து விளைய வச்சிருப்பாங்க அப்படின்னு தெரியல. அதே மாதிரி எகிப்து, ரோம் போன்ற நாடுகளில் இது போன்ற பொருட்கள்லாம் வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய அதெல்லாம் வந்து எப்படி அவங்களுக்கு தோணி இருக்கும் பாருங்க. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி. இப்போ நம்ம பெரிய அறிவாளி நம்ம சொல்கிறோம், ஆறு அறிவின் உச்சத்தில் நம்ம இருக்குதா நினச்சிக்கிட்டு இருக்கோம். கணினி யுகத்தில் நம்ம பெரிய ஒரு கண்டுபிடிப்பை நிகழ்த்து தான் சொல்கிறோம். ஆனால் அந்த காலத்தில், அதாவது சங்க காலத்தில் ஐந்தாயிரம் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து பலவிதமான ஏற்றுமதிகளை செய்யக்கூடிய அளவுக்கு பொருட்களை அன்றைய தமிழர்கள் உற்பத்தி பண்ணியிருக்காங்க, மற்ற நாடுகள்லேருந்து வாங்கி இருக்காங்கன்றதை நம்ம நினைவு வச்சுக்கணும். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு பயன்படக்கூடிய அந்த வெளிநாட்டார் எழுதிய குறிப்புகளில் ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய தமிழருடைய அந்த வணிகத்தை புகழ்ந்து ஒரு சிலர் வந்து எழுதியிருக்காங்க. அதில் முக்கியமாக வந்து டபிள்யூ ஹெச் ஸ்கார்பி அப்படின்றவர் எரித்திரிய கடலின் பெரிப்ரூஸ் அப்படின்ற நூலில் வந்து நம்முடைய நாட்டுக்கு வந்தபோது அவர் பார்த்தவர்கிட்ட வந்து அழகாக வந்து எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காருன்னா, நம்முடைய நாட்டு மக்கள் ரொம்ப அழகான ஆடை உடுத்தி இருந்ததாக சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு கிரேக்க மக்கள் அநாகரிகமாக ஆடை உடுத்தி இருந்திருக்காங்க. அந்த அநாகரிகத்தை நாகரிகமாக மாற்றக்கூடிய ஆடைகள் எல்லாமே இந்தியாவிலிருந்து தான் வந்தது. குறிப்பாக தமிழ் நிலத்திலிருந்து உருவாக்கப்பட்ட ஆடைகள் தான் வந்து வந்தது அப்படின்றாங்க. அதனால உலகத்திற்கே ஆடை கொடுத்து மானத்தை காத்த ஒரு இனம் அப்படின்னா தமிழ் இனம் அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்படிப்பட்ட அந்த துணிகளில் மஸ்லின் துணி அப்படின்ற ஒரு வகை துணி, அதாவது ரொம்ப மெல்லிசாக இருக்கும், அந்த மெல்லிய ஆடையை அவங்க இறக்குமதி பண்ணியிருக்காங்க. நம்முடைய ஏலக்காயை, நம்முடைய லவங்கத்தை, நறுமண பண்டங்களை அவங்க இறக்குமதி பண்ணி பயன்படுத்தியிருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த இறக்குமதியான பொருட்களை வந்து அவங்க வந்து அவ்வளவு பொக்கிஷம் மாதிரி வச்சு பாதுகாத்து அதை பயன்படுத்தி வாழ்ந்திருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுடைய முத்துக்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய ஒரு புகழ் இருந்ததாக மெகஸ்தனிஸ் எல்லாம் புகழ்ந்து எழுதினதை அவருடைய குறிப்புகள் மூலமாக பார்த்துட்டு நம்முடைய ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அதே போல் வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வந்த பயணிகள் ரொம்ப முக்கியமானவர் யாருன்னா சீன பயணியான யுவாங் சுவாங். இவர் கிபி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்றுலேருந்து அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டாம் அந்த ஆண்டுகளில் இந்தியாவுக்கு வந்து சுற்றுப்பயணமாக வராரு. அப்போ பார்த்தீங்கன்னா பல்லவர் கால சமுதாயத்துடைய நிலை, அங்கே எப்படியெல்லாம் சமயம் வளர்ந்திருந்தது, அதே மாதிரி இங்கிருந்த நாலந்தா பல்கலைக்கழகம், அந்த நாலந்தா பல்கலைக்கழக தலைவராக இருந்த காஞ்சியை சேர்ந்த தர்மபாலர் அப்படின்றவரை பற்றியும் அவர் குறிப்புகள் எழுதியிருக்காரு. அதே மாதிரி விஜயநகர பேரரசு இருந்ததுலேயே அந்த விஜயநகரத்துக்கு வருகை தந்த அந்த வெளிநாட்டாருடைய குறிப்புகளை வந்து நிக்கலோ காண்டி அப்படின்ற இத்தாலியர் வந்து குறிப்புகள் எழுதியிருக்கு. அந்த மாதிரி நம்ம நம்முடைய நாட்டுக்கு வந்த பல அறிஞர்கள், யுவான் சுவாங் மாதிரியான அறிஞர்கள், அதே மாதிரி நிக்காலோ காண்டி இந்த மாதிரி அறிஞர்கள்லாம் வந்து அவங்களுடைய பயண குறிப்புகளில் நம்ம நாட்டை பற்றி ரொம்ப பெருமையாக எழுதியிருக்காங்க. உலக பயணிகளின் இளவரசன்னு சொல்லக்கூடிய மார்க்கோ போலோ அவர் பார்த்தீங்கன்னா கிபி பதிமூணாம் நூற்றாண்டில் தமிழகத்துக்கு பயணம் பண்ணி வந்திருக்காரு. அவர் வந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் எப்படியெல்லாம் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி வணிகம் பண்ணாங்க, எப்படி முத்து குளிச்சாங்க, இது போன்ற பல தகவல்களை அவர் எழுதியிருக்கார். சரி, இப்படி கடல் மூலமாக நம்முடைய நாட்டுக்கு வர்றதும் போகிறதுமா வந்து நிறைய பேர் இருந்திருக்காங்க. நம்முடைய ஆட்களும் வெளிநாடுகளுக்கு போய் விற்பனை பண்ணியிருக்காங்க. ஆனாலும் எந்த சூழ்நிலும் வந்து பெண்களை கடல் வழியாக அழைத்து செல்லக்கூடாது என்கிற அந்த கட்டுப்பாடு அந்த காலத்தில் இருந்ததாக தொல்காப்பியர் உள்ளிட்ட பலர் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதனால கடல் வணிகம் அப்படின்றது ஆண்கள் மட்டும்தான் வந்து செய்யக்கூடிய வணிகமாக இருந்திருக்கு. பெண்களை அந்த காலத்தில் வந்து ஈடுபடுத்தலை. அதே மாதிரி இந்த வணிக தொழில் அப்படின்ற ஒன்றில் பார்த்தீங்கன்னா நிறைய புலவர்கள்லாம் கூட ஈடுபட்டு இருந்திருக்காங்க. குறிப்பாக வந்து நமக்கு தெரிஞ்ச கூல வணிகன் சீத்தலை சாத்தனார், மணிமேகலை எழுதினார் இல்லையா அவர். அதுக்கப்புறம் மதுரை பாண்ட வாணிகன் இளந்தேவனார், மதுரை அறுவை வாணிகன் இளவேட்டனார், உறையூர் இளம்பொன் வாணிகனார், ஓதலந்தையார், கணக்காயனார், கணியன் பூங்குன்றனார், அந்த மாதிரி பல பேர் வந்து அவங்க ஒரு தொழில் செஞ்சுட்டு அதோட பாடல் எழுதக்கூடிய புலவர்களாக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஓவியத்திற்கான வண்ண குழம்பு, பூசு சுண்ணம், மாலைகள், பூச்சரங்கள், சந்தனம், கற்பூரம், இந்த மாதிரி நறுமணப் பொருட்கள்லாம் கூட அந்த காலத்தில் விற்றுருக்காங்க. நம்ம கற்பூரம்ன்றது செயற்கையாக உருவாக்கப்பட்டதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்போ அந்த அறி அறிவியல் தொழில்நுட்பத்தை எல்லாம் சங்க காலத்திலே தமிழர்கள் கண்டுபிடிச்சிருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அணிகலன்களை விற்பவங்க, ஆடை விற்பவர்கள், தானியங்களை விற்கிறவங்க, மீன் விற்கிறவங்க, உப்பு விற்கிறவங்க, இந்த மாதிரி பலதரப்பான பலதரப்பட்ட வணிகர்கள் நம்முடைய நாட்டில் இருந்திருக்காங்க. வெற்றிலை, லவங்கம், சாதிக்காய் இதெல்லாம் விற்றுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் எண்ணெய் விற்கக்கூடிய வணிகர்கள் இருந்திருக்காங்க. அதே மாதிரி தச்சர்கள், ஓவியர்கள், சிற்பிகள், பொற்கொள்ளர்கள், தோலுரை தைக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி தமிழகத்தில் இல்லாத தொழிலே இல்லைன்ற அளவுக்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழர்கள் பல வணிகங்களை செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி கூட்டாக சேர்ந்து பண்டத்தை விற்கக்கூடிய அந்த முறை வச்சுருந்துருக்காங்க. அதாவது வணிகர்களாக ஒன்றா சேர்ந்து ஒரு கூட்டமைப்பாக இருந்து வணிகம் செய்து பொருளீட்டக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து ஒற்றுமையாக வந்து அந்த காலத்தில் செஞ்சுருக்காங்க, நேர்மையாகவும் இருந்திருக்காங்க. அதே மாதிரி போர்க்கருவிகளை வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்க. இப்போ இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்தியாவுக்கு தேவையான போர்க்கருவிகளை நிறைய வந்து நம்ம ரஷ்யா கிட்டேருந்து வாங்கிட்டு இருக்கோம். இன்னும் அமெரிக்கா கிட்டேருந்து பல நாடுகள் கிட்டேருந்து நம்ம வாங்குகிறோம். அதே மாதிரி நம்ம நாடுகள்லேருந்து பல நாடுகளுக்கு இந்த போர்க்கருவிகளை நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம். நம்முடைய மதிப்புக்குரிய அப்துல் கலாம் ஐயா அவர்கள் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய ஏவுகணை தொழில்நுட்பத்தில் நம்ம முன்னேறி நிறைய ஏவுகணைகளை வெளிநாடுகளுக்கு நம்ம வித்துட்டு இருக்கோம். அப்படி போர்க்கருவிகளை நம்ம ஏற்றுமதி பண்ண மாதிரி வெளிநாடுகள்ல இருந்து நம்மகிட்ட இல்லாத போர்க்கருவிகளை இறக்குமதி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கண்ணாடி பொருட்களை அதிகமாக நம்முடைய தமிழர்கள் இறக்குமதி பண்ணியிருக்காங்க. பதப்படுத்தப்பட்ட கருவாட்டை நம்ம வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணதுக்கான சான்றுகள்லாம் இருக்கு. இப்படி நம்ம நாட்டில் தயாரித்த பொருட்களை எல்லாம் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணும்போது அதை பல பொதிகளாக பல மூட்டையாக கட்டி அதில் அரசாங்க முத்திரையிட்டு தான் அனுப்பியிருக்காங்க. அதே மாதிரி இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களுக்கும் வந்து முத்திரையிட்டு தான் வந்து வாங்கியிருக்கிறதாக சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னா சங்க காலத்தில் காவேரி பூம்பட்டினம் என்று சொல்லக்கூடிய அந்த காவேரி பூம்பட்டின துறைமுக வர்ணனைகளில் இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். தமிழருடைய அந்த வணிகத்தை பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம் இந்த மாதிரி பல நூல்கள் மூலமாக நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அப்போது ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய தமிழர்கள் மிகச்சிறந்த ஒரு வாணிக தொடர்பு கொண்டவர்களாக இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த தமிழர்கள் இன்னொரு இதுவும் செஞ்சிருக்காங்க. இன்னொரு முயற்சி என்னன்னா, வெளிநாட்டுக்காரர்களோடு சேர்ந்து வெளிநாட்டு அந்த பொருள் உற்பத்தி செய்யக்கூடிய அல்லது அதை வடிவமைக்கக்கூடிய அந்த ஆட்களோடு சேர்ந்து ஒருங்கிணைந்து பொருட்களை தயாரிச்சிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கைவினை கலைஞர்கள் மருத நாட்டு ரத்தன வியாபாரிகள், அந்த ரத்தனம் செய்யக்கூடிய அந்த வேலையாட்களோடு சேர்ந்து அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வந்து அவங்களோடு சேர்ந்து பொருட்களை தயாரிச்சிருக்காங்க. மராட்டிய கம்மியர், அதே மாதிரி அவந்தி நாட்டு கொள்ளர்கள், யவன தச்சர்கள், இவங்களோடு சேர்ந்து நம்முடைய தமிழ் கலைஞர்களும் பொருட்களை ஒருங்கிணைந்து உருவாக்கியிருக்காங்க. ஏன்னா அங்கத்திய தொழில்நுட்பம் இங்கே இருக்கிற தொழில்நுட்பம் ரெண்டுத்தையும் சேர்த்து ரெண்டுத்துடைய அந்த வடிவமைப்போட அழகாக பொருட்கள் உருவாக்கப்பட்டதாக மணிமேகலையில் சில குறிப்புகளை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி கோசல நாட்டு ஓவியர்கள், வத்தவ நாட்டு வண்ண கம்மர்கள், இவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து நம்முடைய ஆட்களோடு சேர்ந்து நிறைய பொருட்களை உருவாக்குனாங்க அப்படின்றத நம்முடைய தமிழர்கள் வழி வெளிநாட்டு வணிகத்தில் மட்டும் இல்லை, உள்நாட்டு வணிகத்தில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த செயல்கள் பலவற்றை செஞ்சுருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக வணிகர்கள் சேர்ந்து பொருட்களை கொண்டு போய் பல ஊர்களில் விற்பனை பண்ணியிருக்காங்க. அப்படி எடுத்துகிட்டு போகும்போது அந்த குழுக்களுக்கு வாணிகம் சாத்துகள் அப்படின்னு பெயர் வச்சுருக்காங்க. அப்படி போகும்போது பயந்து பயந்து தான் போவாங்களாம். ஏன்னா ஆறலை கள்வர்கள் அப்படின்றவங்க இவங்களுடைய அந்த பொருட்களை பறிச்சுட்டு போகிறதை வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. அதனால் பயந்து பயந்து தான் அந்த பொருட்களை எடுத்துகிட்டு போவாங்களாம். அப்படி எப்படி எடுத்துகிட்டு போவாங்க அந்த பொருட்களை பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய பைகளில் கட்டி கழுத மேலே வச்சு அதை கொண்டு போவாங்களாம். குறிப்பாக மிளகு பொதிகள், இந்த மாதிரி பொதின்னா வந்து மூட்டை மூட்டையாக கட்டி கொண்டு போகிறது. இதெல்லாம் வெளியூருக்கு விற்கிறதுக்காக கொண்டு போயிருக்காங்க. அப்படி போகும்போது ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகும்போது சுங்கம் வரி செலுத்தியிருக்காங்க. கீழே கடற்கரை பகுதிகளில் தொண்டியிலிருந்து மதுரைக்கு கொண்டு போன அந்த கப்பல்களில் அகில் போன்றவற்றெல்லாம் கொண்டு போய் விற்றுருக்காங்க. இப்படி உள்நாட்டு வணிகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் விற்றுருக்காங்க. புளி விற்றுருக்காங்க, உப்பு விற்றுருக்காங்க, மீன் விற்றுருக்காங்க. இந்த மாதிரி பலவற்றையும் விற்று பொருளீட்டியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஊர்களில் தேன், நெய், கிழங்கு இதெல்லாம் வந்து கொடுத்து மீன் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி கரும்பு அவல்லாம் வந்து கொடுத்து ஊன் உணவை வாங்கியிருக்காங்க. நெல்லை விற்றுட்டு எருமை வாங்கியிருக்காங்க. உப்பை விற்றுட்டு நெல் வாங்கியிருக்காங்க. பச்சை பயிர் விற்றுட்டு கெடிரு என்று சொல்லக்கூடிய ஒரு மீனை வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி பொருளை கொடுக்குறோம், அதற்கான அடுத்த பொருள் வந்து உடனே கிடைக்கலன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கடனாக கொடுத்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு அதை திருப்பி வாங்கி கொள்ளக்கூடிய அந்த இதெல்லாம் இருந்திருக்கு.
நம்ம ஒரு
இப்போ வந்து கரும்பு, அவல் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதற்கு மாற்று பொருள் வரது கொஞ்சம் காலமாகும். அதை வே காத்திருந்து வாங்கியிருக்காங்க. நெல் விற்கிறாங்க, நெல் விற்று எருமை வாங்கணும். இப்போ எருமை வந்து உடனே கிடைக்கும், நெல் உடனே கிடைக்குமா? அப்படி கிடைக்காது. அப்போ என்ன பண்ணணும், இப்படி மாற்றி வாங்கும்போது நெல் விளையிற வரைக்கும் காத்திருக்கணும். இந்த மாதிரி உப்பு விற்று நெல் வாங்கியிருக்காங்க. உப்பு உடனே கிடைக்குது, நெல் உடனே கிடைக்கல. அப்போது அது வர வரைக்கும் காத்திருந்து அதற்கு பிறகு பெறக்கூடிய அந்த கடன் வாங்கும் முறை, அதை சரியாக திருப்பி கொடுக்கக்கூடிய முறையெல்லாம் அந்த காலத்தில் தமிழர்கள் பின்பற்றியிருக்காங்க. பொருட்களை அளக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பலவிதமான அளவைகளை பயன்படுத்தியிருக்காங்க. எடுத்தல் அளவைகள் அப்படின்னுவாங்க. கழங்கு, கழச்சிக்காய் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அதே மாதிரி எண்ணிக்கைகளையும் பயன்படுத்தியிருக்காங்க. லட்சம் அப்படின்ற பேரெண்ணையும் நூறாயிரம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. திருவள்ளுவர் காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கோடி அப்படின்ற பேரெண்ணே பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது பெரிய பெரிய எண்கள், கோடிக்கு மேலெல்லாம் அந்த காலத்தில் எண்களை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு வாணிகம் செஞ்சுருப்பாங்க அப்படின்னு பாருங்க. வெல்லம், ஆம்பல், தாமரை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எண்கள். அதே மாதிரி நிறுத்தல் அளவை போ போன்ற முகத்தல் அளவை போன்ற பலவிதமான அளவு முறைகளை பயன்படுத்தியும் தமிழர்கள் தங்களுடைய வணிகத்தை மேம்படுத்தியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா தமிழகம் ரொம்ப ஒரு செழிப்பான ஒரு பூமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு ஒரு செழிப்பான பூமின்னா நீர் மேலாண்மை, நில மேலாண்மை எல்லாமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஒரு பெண் யானை படுக்கக்கூடிய அளவுள்ள இடத்துல ஏழு ஆண் யானைகளுக்கு அளக்கப்படக்கூடிய அளவு தீனி அளவு நெல் விளையக்கூடிய வளமான மண்ணை உடைய சோழ மன்னனுடைய நாடு அப்படின்லாம் வந்து புலவர்கள் புகழ்ந்திருக்காங்க. அதனால நெல், கரும்பு, தென்னை, வாழை, மஞ்சள், இஞ்சி, பருத்தி இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருட்கள் நம்முடைய மண்ணில் விளைஞ்சிருக்கு. அதனால இங்கே உழவர்கள் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டிருக்காங்க.
அதே மாதிரி வணிகர்களும் ரொம்ப சிறப்பாக அதை பண்டம் மாற்றி அதை கொண்டு அவங்க வாழ்ந்திருக்காங்க அப்படின்றத இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது வரைக்கும் நம்ம பார்த்த செய்திகள்லாம் உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban.